நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ராணிப்பேட்டையில் காலணிகளை விற்பனை செய்யும் கடைக்கு சிறுவனை அழைத்து வந்த மர்ம நபர் ஒருவர் காலணி வாங்குவது போல கடை உரிமையாளரின் கவனத்தை திசை திருப்பிவிட்டு அங்கு சார்ஜ் போடப்பட்டிருந்த உரிமையாளரின் செல்போனை திருடி தன்னுடன் வந்த சிறுவனிடம் கொடுத்து அனுப்பினார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.